இப்போ ਉਹன வந்து ஓங்கி அடிக்குறானு வெச்சுக்க கேக்கனனு தோணுதல்ல ஏன் மனசுக்குள்ள அடைக்கி வெச்சிருக்க அழு கத்து தீதியை இறக்கி கத்து நாலு பேர் கேட்கட்டும் ஆனா கேட்காத மாதிரி நடிப்பான் தொண்டக்களியே கத்து கத்தி கத்தி செத்து போறேன் ஒரு கட்டத்துல அவன் கேட்டுதான் ரியாக்ட் பண்ணி ஆகணும் ஒரு golongan ஒரு குடும்பத்துக்காக இல்ல ஒரு இனத்துக்காக மத்தட்கால நீ அந்த சின்னஞ்சிறு எஸ்டேட்ல தனியாளா அவ்வளவு பெரிய காரியம் பண்ணிருக்க அதோட உலகம் முடிஞ்சு போதா இங்க பத்தாயிரம் பேர் அண்ணல் பட்டு குரல் கொடு மக்களுக்காக போராடு எதிர்த்து நெல்